அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கிருந்து இந்த பதிவு நான் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டால் தென்காசியிலிருந்து. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு பத்தாயிரம் மைலாவது பயணம் பண்ணியிருக்கணும்னு இறையன்பு ஐஏஎஸ் ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். பயணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு தென்காசிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. தென்காசியில் நான் இருக்கிற இடம் எதுனா திருக்குற்றாலம். தென்காசியில் என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்டால் காசியில் பாதி தென்காசின்னு சொல்லுவார்கள். காசிக்கு போக முடியாதவர்கள்லாம் அந்த தென்காசிக்கு வரலாம். விஸ்வநாதர் இங்கே இருக்காரா சார் அப்படின்னு கேட்டால் இருக்கார். விசாலாட்சி அம்பிகையுடனுரை காசி விஸ்வநாத பெருமான் இங்கு எழுந்தருளி இருக்கிறார். ஒரு முறையாவது வந்து தரிசிக்கணும். அதையும் தாண்டி இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால் இந்த திருக்குற்றாலம் அப்படிங்கிற ஒரு மலை, அருமையான மலை. ஒரு புலவர் பாடுறாரு, திருக்குற்றால மலையை பார்த்தா அங்கே பலாமரங்கள் இருக்கு. சுவாமிக்கு பேரும் பலா ஈசர்னு பேரு. பலாமரங்கள் இருக்கு. இந்த பலாமரங்களை பார்த்தோன்னே ஏகன் அநேகன் அப்படிங்கிற தத்துவம் வந்துருச்சு. மலை இருக்கு, மலையில பலாமரங்கள்லாம் இருக்கு. அந்த பலாமரத்துல பலா பழங்கள்லாம் இருக்கு. அந்த பலா பழத்துல சுளைகள் எல்லாம் இருக்கு. அந்த சுளைகள்ல வித்தெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னா எல்லாமே சிவலிங்கமா இருக்கு அப்படிங்கிறாரு. மலையெல்லாம் சிவலிங்கம், மலைகள் ஈன்ற மரமெல்லாம் சிவலிங்கம், மரங்கள் ஈன்ற பழமெல்லாம் சிவலிங்கம், பழங்கள் ஈன்ற சுளையெல்லாம் சிவலிங்கம், சுளைகள் ஈன்ற வித்தெல்லாம் சிவலிங்கம் அப்படின்னு பாடுகிறார். அப்படி இங்கே பலாமரம் செறிந்திருக்கக்கூடிய அற்புதமான பகுதி. திரிகூடராசப்ப கவிராயரால அஹ் திருக்குற்றால குறவஞ்சி பாடப்பட்ட இடம் இந்த பகுதி தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாட்டு, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து வா க கவி கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும் அப்படின்னு சொல்லி அருமையான பாடல். இங்கே திருக்குற்றாலத்துல ஒரு சுவாமி கோயில், சிவபெருமான் இருக்கார். குறும்பலா ஈசர் அப்படின்னு சொல்லி பல்லாயிரம் ஆண்டுகளாக குறும்பலா மரம் இருக்கு. மர மரத்துக்கு கீழே சுவாமி இருக்கார். அங்க போய் சாமி கும்பிட்டீங்கன்னா அருவியில இருந்து தண்ணி விழுகிற சத்தம் நமக்கு காது கேட்குது. அதையும் தாண்டி இன்னொரு சிறப்பு, அகத்தியர் இங்கே வந்து தவம் செய்திய தலம். அந்த திருக்குற்றாலநாதர் கோயில்ல அகத்தியர் மகாமேருவாக பரணி பீடமாக அம்பாளை எழுந்தருளி செய்திருக்கிறார். அது ஒரு சிறப்பு. அதையும் தாண்டி இந்த திருக்குற்றாலநாதரை கும்பிட்டா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா கடைசி வரைக்கும் குற்றாலநாதர் உங்களுக்கு துணையாக வருவார் அப்படின்னு திருநாவுக்கரசர் பாடுறார். உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தநல்லால் நமக்கு உற்றார் யாருளரோ அப்படின்னு நாவுக்கரசர் பாடுறார். உயிர் போற தருவாய் வந்துருச்சு. ஆசையாசையா கல்யாணம் பண்ணி காலம் முழுக்க இருந்த மனைவிய வாமா நீயும் போலாம் அப்படின்னா, நீ போ, என்னை கூப்பிடாத, எவ்வளவு சொத்து வச்சிருக்க அப்படின்னு தான் மனைவி கேட்பாங்க. பெத்து வளர்த்த மகன் மக எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் குற்றாலத்தீசன் அப்படி இல்லை, கடைசி வரைக்கும் வருவான் அப்படின்னு சொல்லி நாவுக்கரசர் பாடுறாரு. மாணிக்கவாசகர் ஒருபடி மேல, இந்த படிப்பு பணம் பதவி எதுவுமே வேண்டாண்டா, இந்த குற்றாலநாதர் இருந்தா போதுங்கிறாரு. குற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனிதமையும் குற்றால தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மலம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு பாடுறாரு. அருமையான தலம், ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அதையும் தாண்டி பொதிகை மலை சாரல்ல இந்த பகுதி இருக்கிறது. அகத்தியர் வந்து தவம் செய்த பகுதி. எதற்காக வந்தார் அப்படின்னு கேட்டா, சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணம் நடக்குது, திருக்கல்யாணம். அந்த காட்சி எல்லாரும் பார்க்கறதுக்காக முப்பத்தி முக்கோடி தேவர்களும் கைலாயத்துக்கு போயிட்டாங்க. அப்ப வடகோடு தாழ்ந்து தென்கோடு உயர்ந்தது. அப்ப கவலைப்படாத, நான் உன்னை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சமநிலைப்படுத்துவதற்காக, உலகம் சமநிலை பெற வேண்டும் என்பதற்காக தமிழ் மாமுனிவராகிய அகத்தியரை பொதிகை மலைக்கு அனுப்புறார். சாமி, நான் பொதிகை மலைக்கு வந்துடுறேன், எப்படி நான் உங்களுடைய கல்யாண காட்சியை கா பார்ப்பேன் அப்படின்னா, கவலைப்படாத, அங்கிருந்து தூர்தர்ஷனாக லைவ் டெலிகாஸ்ட் தொலைக்காட்சி நான் பண்றேன். அதனால தான் கவர்மெண்ட் தொலைக்காட்சிக்கு பொதிகைனே பேர் வச்சாங்க, தூர்தர்ஷன் அப்படின்னு சொல்லி. தூரத்திலிருந்தே தரிசனம் பண்ணுவதற்காக அப்படி வந்தார். அப்படி வந்தவர் இங்கே தங்கி பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். அதையும் தாண்டி இந்த தென்காசியை சுற்றி முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் நிறைய இருக்கு. குறிப்பாக திரு இலஞ்சி அப்படின்னு ஒரு முருகன் கோயில். முருகப்பெருமான திட்டுனாவே வாழ வைக்க வைப்பார்னு ஒரு பாட்டு இருக்கு கந்தர் அலங்காரத்துல. மொய்தார் அணிகுழல் வெள்ளைய வேட்டவன் முத்தமிழால் வைதாரியம் அங்கு வாழ வைப்பான், வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைவத்தும் கத்தரிக்கு எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமேன்னு ஒரு பாட்டு. இளஞ்சியமேன் முடியுது. அந்த இளஞ்சியமேனா என்ன? இங்க இருக்கக்கூடிய இளஞ்சி, இளஞ்சியுள் இளஞ்சி, இளஞ்சியுள் இளஞ்சி, இளஞ்சியம் வென்றுரை பெருமாளேன்னு ஒரு திருப்புகழ் கூட இருக்கு. நாலு திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். இளஞ்சி குமாரர்னு பேரு. சுவாமிக்கு பேர், உண்மையான பேர் அங்க என்ன தெரியுமா? வரதராஜ பெருமான். என்னங்க பெருமாள் பேர் மாதிரி இருக்கே, நல்லா கவனிங்க. வரதராஜ பெருமான். நமக்கு வந்து என்னென்னவெல்லாம் கேட்கிறோமோ அத்தனையும் தரக்கூடிய முருகப்பெருமானாக இங்க இருக்கார். வலது பக்கம், இடது பக்கம் சிவபெருமான், வலது பக்கம் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அற்புதமான தலம் இளஞ்சி குமாரர் திருக்கோயில். அதுக்கப்புறம் பண்பொழின்னு ஒரு இடங்க. அடடே, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்லாம் இந்த குன்றத்துல தான் முருகன் எப்பவுமே இருக்கார் போல அப்படிங்கிற மாதிரி இயற்கை முத்தமிட்ட பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. பண்பொழி முருகப்பெருமானுடைய கோயில். அதுக்கப்புறம் வேல்மலை முருகப்பெருமானுடைய கோயில் என்று பல அற்புதங்கள் இருந்திருக்கக்கூடிய பகுதி இந்த தென்காசி குற்றாலம் பகுதி. இங்கே என்ன ஃபேமஸ், சாப்பிட என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டால் குறும் பலா, பலாப்பழம், மாம்பழம்லாம் நன்மை நல்லதாக கிடைக்கும். அதே போல் அல்வா, அருமையான அல்வா இருக்குது. என்ன அல்வா? திருநெல்வேலி அல்வாவா? இல்லை திருக்குற்றால தருவா, தென்காசி அல்வா நல்லா இருக்கும் சுட சுட. எப்படி சார் சூடாக சாப்பிட்றது? அஞ்சருவி இருக்குது, தேனருவி இருக்குது, பாலருவி இருக்குது. இந்த அருவிகளில் குளிச்சுட்டு அப்படியே அந்த குளிர்ச்சி போகிற நேரத்துக்குள்ளே இங்கே வந்து சுட சுட அந்த அல்வாவை சாப்பிடணும், அவ்வளோ நல்லா இருக்கும். வாழை இலையில வச்சு அப்படியே அல்வாவை அந்த அண்டாவில் பார்த்தா அண்டாவிலையும் ஒட்டாது, அண்டாவிலேருந்து கரண்டிலையும் ஒட்டாது, அந்த இலையிலையும் ஒட்டாது, நம்ம நாக்குலேயும் ஒட்டாது, அப்படியே உடம்புல மட்டும் ஒட்டும். அப்படி இருக்குது. இந்த பகுதிக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய மனைவி ஒரு பக்கம் போயிருந்தாங்க, அவங்க ஒரு படிப்புக்காக போயிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், இங்கே மசாஜ் சென்டர் இருக்குது. மசாஜ்னா ஸ்பா அப்படியெல்லாம் கிடையாது, பாரம்பரியமாக திருமூலர் பாரம்பரிய வைத்தியசாலைன்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே போய் முடக்குத்தான் மசாஜ் எடுத்துக்கிட்டேன், அல்வா சாப்பிட்டேன். அருமையான பகுதியாக இருக்கிறது. இயற்கையும் இறைமையும் சேர்ந்திருக்கிற அற்புதமான ஒரு தலம் அப்படின்னே இந்த தென்காசியையும் திருக்குற்றாலத்தையும் சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து பாருங்கள். ஊரோடு இருக்காதீர்கள், ஊர் ஊராக போய் திரைகடலோடியும் திரவியும் தேடு அப்படிங்கிற மாதிரி திரைகடலோடியும் தெய்வங்களை தேடுவோம், இயற்கையை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.